அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்குரியவர்களே, இன்று ஒரு சிறப்பான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். ஆம், நீங்கள் படத்தில் பார்க்கக்கூடிய இந்த ஆஸ்திரேலிய சகோதரியை ஆச்சரியப்பட வைத்த, அவரை அதிர வைத்த ஒரு செய்தியைத்தான் உங்களுக்கு சொல்லவிருக்கிறேன். ஆம், இந்த சகோதரி ஒரு சில விஷயங்களை உலகத்தோடு பகிர்ந்து கொள்கிறார். அவர் பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னவென்றால், குடிப்ப தண்ணீர் குடிப்பதற்கென்று சில ஒழுங்குகள் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒழுங்குகளை வகுத்து வழங்கி இருக்கக்கூடிய நபி மொழிகளை நான் பின்னர் குறிப்பிடுகிறேன். முதலில் இந்த சகோதரி சொல்லக்கூடிய விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சகோதரி இருபத்தி ஒன்னாவது நூற்றாண்டில் வந்த சுகாதார நிபுணர்கள், ஆய்வாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள் பல விதத்தில் ஆய்வு செய்து பலர்களை வைத்து தன் அந்த தண்ணீர் குடிக்க வைத்து, நிற்க வைத்து, அமர வைத்து, தண்ணீர் குடிக்க வைத்து அதனால் ஏற்படுகின்ற அந்த இது பாதிப்புகளையும் பயன்களையும் அவர் கண்டறிந்து தண்ணீர் குடிப்பதற்கென்று ஒரு மூன்று ஒழுங்குகளை அமைத்து தந்திருக்கின்றனர். அந்த மூன்று ஒழுங்கு என்னவென்றால், தண்ணீர் நின்று கொண்டு குடிக்கக்கூடாது. அது மாதிரி தண்ணீரை என்ன செய்ய குடிக்கும் போது ஒரே மடக்கிற மட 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 என்று குடிக்கக்கூடாது, நிதானமாக குடிக்கணும், விட்டு விட்டு குடிக்கணும். அது ஒண்ணு. மூணாவது, தண்ணீர் குடிக்கின்ற பொழுது தண்ணீர் குடிக்கின்ற பாத்திரத்துல நீங்க என்ன செய்யக்கூடாது, அதாவது மூச்சு விடக்கூடாது. அல்லது தண்ணீர் குடிக்கின்ற பாத்திரத்துல நீங்க ஊதக்கூடாது. இந்த மூச்சு விடுவதும் ஊதுவதும் தண்ணீரை மாசுபடுத்திவிடும், அது சுகாதார கேடை உண்டாக்கிவிடும் என்று இருபத்தி ஒன்னாவது நூற்றாண்டின் சுகாதார நிபுணர்கள் தண்ணீர் குடிப்பதற்கென்று சில ஒழுங்குகளை வகுத்து வழங்கியிருக்கின்றனர். இந்த ஒழுங்குகளை அந்த சகோதரி சொல்கின்ற பொழுது அந்த சகோதரிக்கு இது இஸ்லாத்தில் ஏற்கனவே இருக்கிறது, இருபத்தி ஒன்னாவது நூற்றாண்டுல தான் இது இந்த ஒழுங்குகளை சுகாதார நிபுணர்கள் வகுத்து வழங்கி இருக்கின்றனர். ஆனால் இதே ஒழுங்குகளை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நம் உயிருக்கு உயிரான உயிரினு மேலான உத்தமர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வகுத்து தந்திருக்கக்கூடிய செய்தி ஆதாரத்தோடு அவருக்கு சுட்டி காட்டப்படுகிறது. சுட்டி காட்ட காட்டப்பட்டவுடன் அவர் அதிர்ச்சி அடைகிறார். அவர் இருந்து வியந்து போகிறார். வியந்து கொண்டு சொல்றாரு, எப்படி சாத்தியம் இது? அப்போ இந்த விஞ்ஞானத்துக்கு முன்னாலேயே இஸ்லாம் இருக்கிறது, இஸ்லாத்துல விஞ்ஞானம் இருக்கிறது, இந்த விஞ்ஞான கருத்துக்களை இஸ்லாம் ஏற்கனவே சொல்லி இருக்கிறது என்று அவர் மெய் சிலிர்த்து போய் நின்று கொண்டு, இது நீங்கள் சொல்கிறீர்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுதவும் தெரியாதவர்கள், படிக்கவும் தெரியாதவர்கள். எழுதவும் தெரியாத படிக்கவும் தெரியாத முஹம்மது நபி அவர்களால் இருபத்தி ஒன்னாவது நூற்றாண்டின் சுகாதார நிபுணர்கள் வகுத்து வழங்கக்கூடிய அந்த அமைப்புகளை, அந்த சட்டங்களை, அந்த ஒழுங்குகளை இவரால் எப்படி வகுத்து வழங்க முடிகிறது? உண்மையிலேயே இது என்ன இல்லை, முஹம்மது நபியினால சொல்லப்பட்ட வார்த்தைகள் அல்ல. அவர் இது அல்லாஹுடைய தூதராக இருந்து சொல்லப்பட்ட வார்த்தைகள். அது அல்லாஹுடைய தூதராக இருந்ததுனால தான் இந்த மாதிரி சுகாதார நிபுணர்களால பிற்காலத்தில் வகுத்து வழங்கக்கூடிய சட்டங்களை அவர் சாதாரண நடைமுறையில, சாதாரண பேச்சு வழக்குல அந்த ஒழுங்குகளை அவரால் வகுத்து வழங்க முடிந்து முடிந்திருக்கிறது என்று அந்த சகோதரி ஆச்சரியப்படுகிறார். இப்ப இந்த மார்க்கம் இறை மார்க்கம் தான். நபிகள் நாயகம் பேசுவது இறை செய்தி தான். அவர் தன்னிச்சையாக என்ன செய்யல, பேசவில்லை. இன்ஹுவ இல்லா வஹயுன் யூஹா, அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய இறை செய்தியைத்தான் அவர் சொல்லியிருக்காரு. இறைவனுக்கு தெரியும் அந்த அந்த ஒழுங்குகளை பற்றி, எல்லாரும் படைத்தவர்களை பற்றி, மனிதனை படைத்தவனுக்கு அந்த மனிதன் எப்படி எப்படி செய்தா என்னென்ன நடக்குங்கிறது தெரியும். இப்ப அவனால சொல்ல முடியும். அப்ப அவனுடைய தூதராக இருந்ததுனாலதான் இவர்களால் சொல்ல முடிகிறது என்று அந்த பெண் மெய்சிலிர்த்து தன்னுடைய பதிவுகளை செய்து வழங்கி இருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அந்த இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டுடைய சுகாதார நிபுணர்கள் சொன்ன செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடியதை அந்த அதையும் பாத்திரம் இல்லை, பார்த்தாதான் நிறைவடையும் இந்த விஷயம். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், லா யஷ்ரிபன்ன அஹதுக்கும் காயிமா, நீங்கள் தண்ணீர் அருந்த முற்பட்டால் நீங்கள் யாருமே என்ன செய்ய வேண்டாம், நின்ற நிலையில தண்ணீர் அருந்த வேண்டாம், நீங்கள் அமர்ந்து கொண்டு என்ன செய்யுங்க, வந்து தண்ணீர் அருந்துங்கள் என்று. இது ஒரு அந்த தண்ணீர் குடிப்பதற்குரிய விதிகள்ல ஒன்றாக இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டினுடைய சுகாதார நிபுணர்கள் சொல்லக்கூடிய செய்தி. அதை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இது ஒரு விதியாச்சா? அடுத்த விதி, அதாவது நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் தடுத்திருக்கிறார்கள். ஐயத்தனஃபஸ ஃபில் இனா, குடிக்கக்கூடிய அந்த பாத்திரத்துக்குள்ள மூச்சு விடுவதை இது தடுத்திருக்கிறார்கள். அவ் யன்ஃபஹ ஃபீஹி, அதுல ஊதுவதை ரசூலுல்லாஹ் செய்றாங்க, தடுத்திருக்கிறாங்க. இப்ப நீங்க தண்ணீர் குடிக்கின்ற பொழுது அதை அந்த தண்ணீர் குடிக்கக்கூடிய அந்த பாத்திரத்துக்குள்ள மூச்சு விடக்கூடாது, அல்லது நீங்கள் ஊதக்கூடாது. இந்த ரெண்டு பண்பும் என்ன செய்யும்னாக்கா தண்ணீரை மாசுபடுத்தி விடும் என்று இன்றைய அறிஞர்கள் சொல்கிறார்கள். ஆனால் இந்த செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால எப்படி சொன்னார்கள்? அது மாதிரி இன்னும் ஒரு ஹதீஸ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் தண்ணீர் குடிக்குகின்ற பொழுது ஒரே தடவையில குடிச்சிடாதீங்க, நிதானமாக குடிங்க, பல தொகுதி பல பல தடவையாக அதை குடிங்க.
என்று சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸும் இருக்கிறது. இப்ப இதுவும் அந்த தண்ணீர் குடிப்பதனுடைய விதிகள்ல ஒண்ணு. இதையும் இந்த நூற்றாண்டினுடைய அறிஞர் பெருமக்கள் என்ன செய்றாங்க, வந்து அந்த மனிதனுடைய ஆரோக்கியத்தை காப்பதற்கு இப்படி செய்யணுங்கிற விஷயத்தை என்ன செய்றாங்க, சொல்றாங்க. அப்ப இந்த அந்த சுகாதார நிபுணர்கள் சரி ஆராய்ச்சி பண்ணி சொல்றாங்க, எழுதவும் படிக்கவும் தெரியாத முகமது நபி எப்படி சொன்னார்கள் என்பதுதான் சிந்தைக்குரிய விஷயம். சிந்திக்குகின்ற பொழுது அப்போ முகமது நபி என்பவர்கள் அவர் சாதாரண மனிதர் இல்ல, அவர் அல்லாஹுடைய தூதர், அல்லாஹுடைய தூது செய்தியை பஞ்சிதாரு அவர் அவர்கள் சொன்னார்கள் என்பது இதன் மூலமாக நிரூபணமாகிறது.